Survey சூப்பராக போட்டான்டா. இங்கே போடு, இங்கே என்ன இது மாதிரி போடு, அழகாக போட்டு காட்டு.
எங்க போட்டோம்?
ஆ அப்படிதான் சூப்பராக டே கலக்கிறடா. பொங்கல் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வச்சுட்டோம். கோயிலுக்கு வந்து பொங்கலுக்காக பொங்கல் பூஜைக்காக கோயிலுக்கு கிளம்புறோம். இங்கே நம்ம பழைய பஸ் ஸ்டாண்டில் விநாயகர் கோயில் இருக்குது. அங்கே வந்து rajaganapathy கோயிலுக்கு இந்த தட்டை வந்து எடுத்துகிட்டு போகிறோம். அம்மாவுக்கு தானே நிறையா திருஷ்டி இருக்குது, உடையவே மாட்டேங்குது. Hi viewers, welcome to our channel Harsar Looks. Pongal அன்றைக்கி நாங்கள் நிறையா வந்து வீடியோஸ் எடுத்திருந்தோம். அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேலம் எக்ஸிபிஷனில் போய் எடுத்த வீடியோ. அது ஆல்ரெடி நம்ம சேனல்லே இருக்குது. ரெண்டு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க அதை போய் கண்டிப்பாக பார்த்துருங்க. வாங்க, இது வந்து நம்ம pongal celebration அன்றைக்கி பொங்கல் நாள் அன்றைக்கி காலையிலேருந்து எங்களுக்கு ஈவினிங் வரைக்கும் எப்படி போச்சுங்கிறது வீடியோ சொல்லியிருக்கேன். டேய் இரு, நானும் வரேன்.
அக்கா என்னென்ன கலர் கேளு, கடற்கடன்னு இருக்கிறான்.
சர்வேஸ் அம்மா டேய் செமையாக இருக்குடி ஃபோட்டோவுக்கு. ஆ டேங்கப்பா, சர்வேஸ் சூப்பராக போட்டான்டா. இங்கே போடு, இங்கே என்ன இது மாதிரி போடு, அழகாக போட்டு காட்டு.
எங்க போட்டோம்?
போடுங்க அப்படியே.
இந்த நாளைக்கு எங்க அடிக்கிறதுன்னு கேக்குறான்.
எங்கே போடுறேன்னா நான் இதில் போடு சாமி, நான் இதெல்லாம் அப்படி போடு.
தான் அந்த கோடு கோடா இருக்கு, அதுக்கு இல்லைங்க, இல்ல இல்ல அதுக்கு வேற அடிச்சுக்கோ. அப்படி கோடு
ஆ கொஞ்சம் அதே மாதிரி போடு, அந்த கோட்டுக்குள்ளேயே போடு.
இந்த பக்கம் எடுத்துட்டு வந்து பக்கமா வச்சுக்கோ, எடுத்துட்டு வந்து உட்காருங்க.
இங்கே வா, ம் இங்கே வச்சுக்கோ. அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறியா? ஆ போடு சாமி, சூப்பராக போடுறாடா. சரி ஸ்பேஸ் காட்டுங்க. வா சர்வேஸ் செமையாக கலர் கொடுக்குறான்டா. பட்டு எப்படி உனக்குள்ளே இந்த டேலண்ட் இருக்கு?
ஆமா, கோல போட நிறைய தேவை.
இந்த வண்டி வருது. பட்டு அம்மாவே மிஞ்சிடுவாடா. பட்டு இதே மாதிரி கரெக்டாக கொடு சாமி, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து லைட்டாக தூவி விட்டீங்களே அந்த மாதிரி போடுங்க. ஆ சூப்பர், அதே மாதிரி போடு. நல்லா தூவணும், கொட்டக்கூடாது. ஆ அப்படி போடு. ஆ அப்படிதான் சூப்பரா டே கலக்கிறடா. ஆ டேய் செமையாக இருக்குடி ஃபோட்டோவுக்கு. ஆனால் அங்கேருந்து பார்க்கறதுக்கு நல்லா பளிச்சுன்னு தெரியுமே.
இருங்க, அது ஒயிட் ஒயிட் கொடுத்தா பாருங்க.
ஒயிட்டு
ஒயிட் ஒயிட் சுத்தி.
இல்லை, இது மஞ்சள் நல்லா இருக்குது கொடுத்தது. டேய் ஓரமானுங்க.
நாய் தம்பி சூப்பரா போடுறேன்.
அவங்க அம்மா ஹெல்ப் பண்ணணும் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிகிட்டே இருந்தான்.
ஆ ஆமா, ஆ
எங்க அப்பா கலக்கிறடா சர்வேஸ்.
ஆமா ஆமா.
டேய் பாரு, சரி போடு போடுப்பா, சூப்பராக இருக்குது. பட்டோ எப்படி உனக்குள்ளே தோணுச்சா அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணணுன்னு?
ஆமா, நான் உள்ள இருந்து வரும்போது அம்மா
ஆ
மயிலாப்பூர்ல எல்லாம் ஜென்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க.
அம்மா கஷ்டப்படுறான்னு நீ ஏன் ஹெல்ப் பண்ணுறியா? ஏன்டா பட்டோ?
அதுல பாறைலாம் வரைஞ்சு
டே ஆ சே
நான் ஹெல்ப் பண்ணிட்டு
தங்க அங்கே போட்டியில அதே மாதிரி இங்கே ஒன்று போட்டுரு. இங்கே ம்
அதுக்கப்புறம் மத்த பசங்க
கீழே வச்சுக்கோ, கீழே வச்சுக்கோ, எல்லாம் கொட்டி போயிடும். கால் வலிக்குதுன்னா எந்திரிச்சு நின்று கூட போ, கொஞ்ச நேரம் கழிச்சு போடு.
இல்ல,
ஆ அதுக்கு தான்
அதுக்கு தான் ஒயிட் கொடுத்துட்டு அந்த இது இருக்குல்ல செம்மண்,
தங்கம். இப்படி இப்படி போட்டிங்கல்ல அந்த மாதிரியே போடுங்க, அதான் நல்லாயிருக்கும். இப்படி லைட்டாக இப்படி தூவி விடு. கை கீழே வைக்காத சாமி.
போதுமா?
ஆ போதும்டா போதும்டா, சூப்பராக இருக்குடா. சரி கால் வலிச்சுன்னா எந்திரிச்சுக்கோ, போதும், அம்மாவே போட்டுக்குவா.
இல்ல, எந்திரிச்சே பண்றேன்.
ஆ எந்திரிச்சு பண்ணுறியா?
உனக்கு எப்படி
கீழே அங்கே வர்ற கையெல்லாம் மண்ணாகி போச்சு. இது கீழே கொட்டி விடாதடா.
அவன் எப்படி வசதியா இருக்கோ அப்படி உட்காருப்பா. அந்த சாய எடுத்துட்டு
சேர் எடுத்து விட்டா? சேர் போட்டு உக்காந்துட்டீங்க.
இதுல இன்னும் நீங்க ஒயிட்ல அவுட்லைன் கொடுத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும்.
ஆ
அது அவ கொடுத்தா கொடுக்க ஆரம்பிச்சிருக்கீங்களா? சரி சரி.
பட்டோ நீ தானே கோலத்துலேயே ஒரு டிஃப்ரெண்ட்டான கோலம் போடுற. சேர் போட்டு ஜம்முன்னு உக்காந்து.
ஐயோ போதும்.
ஏ இங்கே பாருடா. ஓய்
யாருன்னே தெரியாதவங்களா ஏதோ சொல்லிட்டு
ஆமாடி,
சார், அப்பா ஒண்ணும் பண்ணாம நாங்க தான் பண்ணிட்டு இருப்போம்.
செம்மையாக கொடுத்துட்டடா பாட்ரு. ஆ நானும் ஒன்ன மாதிரி இருக்க சின்ன வயசுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன்டா.
அப்பா சும்மா வீடியோ தான் ஆமாடா, அவங்க அவங்க அம்மாக்கு ஹெல்ப் பண்ணிட்டாங்க. நான் ஹெல்ப் பண்ணிட்டு இப்ப மட்டும் ஹெல்ப் பண்ண மாட்டீங்க.
ம் வேறு அம்மா கலக்கிட்டா.
நீங்க நல்லா இல்லைன்ட்டீங்க போங்க.
ஏ கலர் இப்போ தாண்டி மேட்ச் ஆகுது.
நேத்தோட நல்லா இல்லை நீ பண்ணது.
கூடு கூடு, உனக்கே பார்த்தா தெரியும். அதே இந்த வயலட்டுக்கு எடுத்துருச்சு. வயலட்டும் இந்த ரெண்டு கலரையும் கொடுக்காத, இதுதான் ரொம்ப கெடுக்குது. அதுக்கெல்லாம் க்ரீன்லாம் கூட ஓகே, க்ரீன் ரெட்டெல்லாம் கொடுத்தா சூப்பரு. இது ரெண்டும் கொடுக்காது, இது மேட்சே ஆகலை, பேர் ஆகலை. பாருதா
இல்ல, இப்போ ஒயலட்டுக்கு ஒன்று பண்ண போறீங்க.
என்ன வயலட்டுக்கு
அது உள்ள ஒன்று பண்ணும்.
என்னமோ. சீக்கிரம் பார், மணி டைம் ஆயிடுச்சு. பட்டு போல் சாமி, கை வலிக்குதுன்னா நினச்சிக்கோ.
என்னப்பா நீ நேத்து இவ்வளோ மெதுவாக போட்டுருக்கல இந்த ஒயிட்டு.
ம் ம்
நேற்று நீங்க சொன்ன அந்த பயமுறுத்துனால எவ்வளோ கடகடன்னு போட்டேன் தெரியுமா? எடுத்து போட்டு
ஏ அது பயம்லாம் கிடையாதுடி பாப்பே. நைட் டைமில் குடு உடுப்புக்காரங்கிட்ட ஏன் நின்றுட்டு பார்க்கணும் அப்படிங்கிறது. செமையாக போட்டடா.
பாபா கலத்தாங்க.
சே ஆர்வமாக இருக்கான்.
நடுவில் அந்த கிரீ
சேர்றா இருறா. டா
நொரைக்கு கலர்
நிறைய அடிச்சிட்டேன்.
டேய் பிங்க்கெல்லாம் வேணாமாடி.
ஆ ஏதோ ஒன்று பானை கலர் கலராக தானே இருக்கும்.
இது மாதிரி இது போடலாம், ஆரஞ்சு சூப்பராக இருக்கும். என்ன சாமி ஆரஞ்சு போடு.
நாடுங்க எங்க போட்டோம்?
இல்லைடா ஆரஞ்சு ஆரஞ்சு தெரியுமா?
இது அங்க பாரு, அம்மாவே போட்டுருக்காங்க.
சரி போடு. நான் ஆரஞ்சு இதில் போடு சாமி. நான் இப்படி ரவுண்ட் ரவுண்டாக இப்படி இருக்குல்ல, இதில் போடு. ஆ
இது எனக்கு அப்ப எனக்கு டிசைன் தெரியும்.
இல்லை இதில் போடு, இதை இதில் போடு.
இங்க போடணும், இங்க போடணும், இங்க போடணும்.
ஆஹா எல்லா இடத்துலையும் போட்டு நல்லா இருக்காதுடா. இங்கே போடு சரியா, அடுத்து இங்கே போடு, அடுத்து இங்கே போடு, அப்படி போடு.
ஆ ஆ ஆ ஓகே.
இங்கே ஃபஸ்ட்டு கீழே கீழே இருந்து ஆரம்பி.
ரவுண்ட் ஆக்கிட்டுமா?
ஆ இல்லைடா இதுக்குள்ளே மட்டும் அடி.
ரவுண்ட் ஆக்கிட்டுமா?
இங்கே இங்கே அப்படி அடி.
ஃபுல்லாவே எடுக்கட்டுமா?
ஃபுல்லாக இல்லை, அப்பா சொல்கிற மாதிரி. இங்கே ஃபஸ்ட்டு இங்கே அடி, நான் சொல்கிறேன். இங்கே மட்டும் அடி. ஆ உள்ளே அந்த இது இருக்குல்ல, அதை ஃபுல்லாக அடிச்சு விடு.
ஆமா.
டேய் இப்போ கோ இது மாதிரி ஆடுறா, இப்படி ஃபுல்லாக ஆடுறா. இல்லைங்க பாரு அப்பா சொல்கிறேன்.
ஆ தெரியும் எனக்கு.
ஆ அப்படி தான் போடு. அந்த இதுக்குள்ளேயே போடணும், ஒயிட் கலர் இருக்குல்ல அதுக்குள்ளேயே போடு.
காற்று விடுறல, அதனால எல்லாம் பறந்து போகுது.
ஆமாம் சரி மெதுவாக போடுங்க போதும். ஏ பாப்பா ஓகே தானே? பாருடி
நாங்க பாரு, ஆரஞ்சு கலர் ஓகே தானே?
ஆ அழகா இருக்கு சார்.
அம்மா ஃபினிஷ் பண்ணிட்டா. ஏ அது ரெண்டு கலர் தானே இப்போ இதாகிடு மிஸ்டேக்காக இருக்குது. சரி பட்டு ஃபினிஷ் பண்ணிட்டு சொல்லு. பட்டு இம்ப்ரூவ் பண்ணிட்டியா நல்லா? டே டே போச்சுடா, வெளியில் போட்டான்டா.
சரி பரவாயில்ல பரவாயில்ல போடு.
சரி பரவாயில்ல போடு, அழகாக தான் இருக்கு. ம் சரி போதும்.
மெதுவா போ, கீழே பார்த்து போ. செப்பலை போட்டுட்டு தானே போகணும்.
ம் பையன் கொடுத்ததோட சூப்பராக இருக்குது. இங்கே நகரா டே. பட் அம்மாவுக்கு போட்ட கோலத்துக்கு எவ்வளோ மார்க் கொடுப்பேன்?
தூக்கி விடுங்க.
ஆ டென் மார்க்ஸா? சூப்பராக இருக்கும்.
இன்னும் சைனா பை மாதிரி இருக்கு. ம் போட்டுடுங்க. ம் ம் இங்கே இருங்க, பானைங்க
நோந்து நோந்து நோந்து.
பானைங்க. இந்த ஹாப்பி பொங்கல் எழுதிருக்காரு.
ஸோ நாங்கள் கோயிலுக்கு போகிறதுக்காக தட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம். கோயிலுக்கு பூஜை பண்ணுறதுக்கு வாழைப்பழம், தேங்காய், அப்புறம் பொங்கல் வந்து நம்ம வீட்டிலேயே வச்சிட்டோம். அந்த பொங்கல் வந்து கோயிலுக்கு வச்சு பூஜை பண்ணுறதுக்காக தனியாக ஒரு இதில் எடுத்துக்கிட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து எல்லாத்துக்கும் பிரசாதம் கொடுக்கறதுக்கு கோயிலில் நம்ம இந்த மாதிரி வச்சு தட்டத்தில் இருக்கிறத நம்மளுக்கு கொடுத்துருவாங்க.
அங்கே வரவங்களுக்கு நம்ம பிரசாதம் கொடுக்கறதுக்கு கரண்டி, பாத்திரம் அந்த மாதிரிலாம் போன முறை எடுத்துகிட்டு போய் அங்கே கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் வர்றதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்க முடியலன்னு வீட்லேயே அது வந்து பிரசாதத்தை நாங்கள் இங்கேயே பேக் பண்ணிட்டோம். ஸோ அந்த பேக் பண்ணது பார்த்திங்கன்னா தனியாக ஒரு பேக்கில் வச்சுருக்கோம். ஸோ அது என்னென்னா பூஜை ஆனதுக்கப்புறம் வரவங்களுக்கு எங்களால் முடிஞ்சது ஒரு சின்ன பிரசாத பை. ஸோ இது வந்து வருஷம் வருஷம் இது கொஞ்சம் அதிகமாக பண்ணிட்டு போகணுன்னு எங்களுக்கு ஒரு ஆசை. ஸோ பார்க்கலாம், கடவுள் அருளால் அடுத்த வருஷத்துலேருந்து பிரசாதத்தை அதிகமாக கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. ஸோ கோயிலுக்கு வந்து நாங்கள் rajaganapathy கோயிலுக்கு எப்போவுமே ஒரு பதினோரு மணி பன்னெண்டு அந்த ரேஞ்ச் டைமுக்குள்ளே போயிடுவோம். வீட்டில் நேரத்துலேயே பூஜை பண்ணிட்டோம். இருந்தாலும் வந்து கோயிலுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. சர்வேஸ் அதை தான் கேட்டுட்ருக்கோம், வாங்கப்பா போகலாம் அப்படின்னு. ஸோ சர்வேசனுக்கு நம்ம இது வந்து பொங்கல் ட்ரெஸ் எடுத்தது குட்டி இளவரசர் ட்ரெஸ்ஸாக எடுத்திருந்தோம். அதை தான் அவன்கிட்ட சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அவன் எல்லாத்துக்கும் பொங்கல் விஷஸ் சொல்லிகிட்டு இருந்தான். ஸோ எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல் அப்படின்னு. ஸோ வாங்க அப்படியே வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம பழைய பஸ் ஸ்டாண்ட் போயிருந்தப்போ தேங்காய் வந்து நல்ல ரேட் பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் தேங்காய் விலை அதிகமாக தான் இருந்தது. ஸோ ரேட் வந்து ஈடுகாய் வாங்கணுங்கிறதுக்காகவும் தேங்காயை பார்த்துட்டு இருந்தோம். ஸோ வீடியோ பாருங்கள். நாங்கள் கண் திருஷ்டி போக்குற ஈடுகாய் விநாயகரை நினச்சி உடச்சிட்டு வந்தோம். நாங்கள் போனது கோயிலுக்கு பன்னெண்டு ஒரு மணி அந்த டைம் ஆகிடுச்சு. அதனால் கோயில் அந்தளவுக்கு கூட்டம் இல்லை. போனோடனே பூஜை ஆகிடுச்சு. பூஜை ஆனோடனே எல்லாத்துக்கும் அடுத்து பிரசாதம் கொடுக்க ஆரம்பித்தோம். உடைக்கிறியா என்னன்னு பார்க்கலாம். நல்லா கரெக்டாக அடி, கையில் அடிச்சுக்காத, கல்லில் அடி, அடி கல்லில். அம்மாவுக்கு தானே நிறையா திருஷ்டி இருக்குது, உடையவே மாட்டேங்குது. ஏ நீ பண்ணுறா, ஏய் சுத்து கரெக்டா. ம் ரெண்டை திரும்ப இப்படி. ஆ ஏய் அங்கே தூக்கி எரிஞ்சு விடாத யார் மேலேயாவது. போட்டான்டா, உடையல. சரி எடுக்க முடியுமா? சரி இது ஆ ஏ ஆ அதான் கரெக்டாக கரெக்டாக போடு. ஏ உடச்சுட்டான்டா. ஏஆர்ஆர்எஸ் வந்திருக்கோம். சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. வந்து இந்த டைம் வந்து பொங் தீபாவளிக்கும் சரி பொங்கலுக்கும் வந்து ட்ரெஸ்ஸிங்கெல்லாம் இருக்குது. நான் போட்டிருக்க ஷர்ட்டு வந்து இங்கே எடுத்தது தான். ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி. சூப்பராக இருக்குது. ஃபிட்டும் நல்லா இருக்குது, கிளாத்தும் நல்லா இருக்குது. Thanks to A R R S.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொங்கல் காலையிலேருந்து செலிப்ரேட் பண்ணிவிட்டு கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்துட்டு அப்புறம் ஒரு சின்னதாக ஒன்று ஒரு ட்ரெஸ் பர்ச்சேஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வந்த இடம் தான் வந்து இங்கே புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்க exhibition two thousand twenty five. இந்த வருஷம் நடந்த நடந்துகிட்ருக்க எக்ஸிபிஷன். இது வந்து பிப்ரவரி ரெண்டாம் தேதி வரைக்கும் நினைக்கிறேன். ஆனால் அது வரைக்கும் நடக்கும். இது வந்து என்ட்ரி வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்கு எண்பது, சின்னவங்களுக்கு அறுபது ரூபா. இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம சேனல்லே இருக்குது. வீடியோ பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான தகவலாக இருக்கும். ஏன்னா எல்லாமே வந்து இன் அண்ட் அவுட் இந்த இதில் எக்ஸிபிஷனில் என்னென்ன இருக்குது, உள்ளே எக்ஸிபிஷனுக்குள்ளே என்னென்ன இதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியும், உள்ளே இருக்க அந்த தூரிக்கெலாம் வந்து என்னென்ன என்ட்ரி டிக் எவ்வளோ வந்து டிக்கெட்டு, அதுக்கப்புறம் உள்ளே இருக்க அந்த ஸ்நாக்ஸ் கடையோட ப்ரைஸ்லாம் என்ன, கடையில் இருக்க ஸ்நாக்ஸஸோட ரேட்லாம் என்ன, அப்புறம் அந்த பொம்மை டாய்ஸ் கடை, அப்புறம் நிறைய வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாமே இருந்தது. அதோட ரேட் டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காமல் வந்து அந்த வீடியோவை வந்து செக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலியாக போய் என்டர்டெயின் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு ஸ்பாட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவிலே மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பபாய்.